அனைவருக்கும் வணக்கம். புத்தகம் உயர்திணை தலைப்பு. ஆஹ் உண்மையிலே அருமையான ஒரு தலைப்பு. இப்பெல்லாம் தலைப்பு தலைப்பு கிங் அப்படின்னு நம்ம சார சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தலைப்பு சொல்றாங்க.
எதுக்கு
அந்த அளவுல புத்தகம் உயர்திணையா, புத்தகம் உயர்திணையா, உயர்திணையா நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, புத்தகம் உயர்திணையா?
உயர்திணையே உயர்திணையே ஓகே.
ஆம், உயிர்திணை. உயர்திணை அது உயிர்திணை. உயிரின் சுவாச காற்றே புத்தகம்தான். உயிரின் சுவாச காற்றே புத்தகம்தான். தேயும் நிலவை காட்டி உணவு உணவு ஊட்டினாள் தாய். தேயும் நிலவை காட்டி உணவு ஊட்டினாள் தாய். உயிரின் தேயா நிலவு புத்தகத்தை தந்தை காட்டினார். உயிரின் தேயா நிலவு புத்தகத்தை தந்தை காட்டினார். புத்தகம் ந நலம் விளைவிக்கும். தெரியுமா உங்களுக்கு? புத்தகம் நலம் விளைவிக்கும், பலத்தை அதிகரிக்கும், பலத்தை அதிகரிக்கும். பலரின் அரிய பேச்சுகள், பலரின் அரிய பேச்சுகள் புத்தகமாகி அவர்களை நம் கண் முன்னே உலாவ விட்டன. நம் கண் முன்னே உலாவ விட்டன. நான் இல்லாமல் இந்த உலகில் எதுவும் இல்லை, நான் இல்லாமல் இந்த உலகில் இல்லை என்று புத்தகம் பெருமைப்பட்டு கொண்டதாம். நான் இல்லாமல் இந்த உலகில் எதுவும் இல்லை என்று புத்தகம் பெருமைப்பட்டு கொண்டதாம். உண்மைதானே? நாம் உயிர் வாழ மெல்லினமாய், இடையினமாய், வல்லினமாய் நம் உயிர் காத்த பயிரல்லவா புத்தகம். நம் உயிர் காத்த பயிரல்லவா புத்தகம். பாலைவன மனதை கூட சோலைவனமாக்கியவள். பாலைவன மனதை கூட சோலைவனம் ஆக்கியவள். முடிவு காலத்தில் உன்னை வாசித்தவர்கள் உண்டு. முடிவு காலத்தில் உன்னை வாசித்தவர்கள் உண்டு. தூக்கில் தொங்குவதற்கு முன் உன்னை சுவாசித்தவர்கள் உண்டு. தூக்கில் தொங்குவதற்கு முன் உன்னை சுவாசித்தவர்கள் உண்டு. வார்த்த நீராக வரும் வழியை நமக்கு காட்டியவள். வார்த்த நீராக வரும் வழியை நமக்கு காட்டியவள். நம் சுயமரியாதை காயப்பட்டு நிற்கும் போது, நம் சுயமரியாதை காயப்பட்டு நிற்கும் போது என்னை படி நீ நிமிர்ந்து நிற்பாய், என்னை படி நீ நிமிர்ந்து நிற்பாய் என்றதும் புத்தகம்தான். ஒரு புத்தகம் படித்தேன், முதலில் புரியவில்லை எனக்கு. ஒரு புத்தகம் படித்தேன், முதலில் புரியவில்லை எனக்கு. மீண்டும் மீண்டும் படித்தேன், மீண்டும் மீண்டும் படித்தேன். அது என்னுள் ஏதோ மாயம் செய்தது. அது என்னுள் ஏதோ மாயம் செய்தது. அது தியானம் பற்றிய ஒரு புத்தகம். அது தியானம் பற்றிய ஒரு புத்தகம். அதை படித்து நான் கொஞ்சம் தியானத்தில் ஆழ்ந்தேன். அதை படித்து நான் கொஞ்சம் தியானத்தில் ஆழ்ந்தேன். கொஞ்ச நாளில் எனக்கு உலகம் புரிந்தது சிறப்பாக. கொஞ்ச நாளில் உலகம் புரிந்தது, மனம் தெளிந்தது, எதிரே இருப்பவர் என்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை அறிய முடிந்தது. என் ஆழ் மனதை உற்சாகம் கொள்ளச் செய்தது. அதனால் புத்தகம் உயர்திணைதான். அதனால் புத்தகம் உயர்திணைதான். ஒரு தாய் போல என்னை அணைத்தது, ஒரு நண்பன் போல இடுக்கண் களைந்தது. ஒரு தாய் போல என்னை அணைத்தது, ஒரு நண்பன் போல் இடுக்கண் களைந்தது. ஒரு காதலன் போல இன்பம் தந்தது, ஒரு காதலன் போல இன்பம் தந்தது. புத்தகம் உயர்திணைதானே, புத்தகம் உயர்திணைதானே. நல்ல புத்தகங்கள் நல்ல கனவுகளை வளர்க்கும். நல்ல புத்தகங்கள் நல்ல கனவுகளை வளர்க்கும். நல்ல கனவுகள் நல்ல எண்ண எண்ணங்களை உருவாக்கும் என்ற அப்துல் கலாமை நமக்கு தந்தது இந்த புத்தகம் தானே. என்ற அப்துல் கலாமை நமக்கு காட்டியது இந்த புத்தகம் தானே. நம்மை நெறிப்படுத்தவும் முறைப்படுத்தவும் செய்ததும் புத்தகம் தானே. உலக வரலாற்றில் சில புத்தகங்கள் சரித்திர சரித்திரத்தையே புரட்டி சாதனை செய்தன. சில புத்தகங்கள் நல்வழிப்படுத்தின. ஹிட்லரின் மெயின் காம், நிஷோவின் தத்துவங்கள் ஜெர்மனியை போர்வெறி கொள்ளச் செய்தன. உண்மைதான், மாக்கிவல்லியின் இளவரசன் பிரிந்து கிடந்த இத்தாலியை ஒன்றுபடுத்தியது. பிரிந்து கிடந்த இத்தாலியை ஒன்றுபடுத்தியது. எழுத்தை வேள்வியாக்குவோம், எழுத்தை வேள்வியாக்குவோம். புத்தகங்கள் எப்போதுமே உயர்திணை. புத்தகங்கள் எப்போதும் உயர்திணைகளாக நம் முன் உலா வரும். புத்தகங்கள் எப்போதும் உயர்திணைகளாக நம் முன் உலா வரும். எப்போது? எழுத்துக்களை வேள்வியாக்கும் போது. கொஞ்சம் கொஞ்சமாக அசை போட்டு புத்தகங்களை ஜீரணிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக அசை போட்டு புத்தகங்களை ஜீரணிப்போம். நன்றி, வணக்கம்.
கைதட்டலாம்.
வேலம்மா ரொம்ப அருமைம்மா, ரொம்ப அழகா இருந்தது.